ஏ ஒம்பிட்டாண்டாவன் சிரிச்சு கொண்டே ஒம்புவாண்டா அப்புச்சி. ஆ சாப்பிட்டு காட்டுங்களுக்கா. ஆ குட் பாய், சூப்பரா. அந்த இருக்கு சம்பல். சம்பல் எங்கேயா பாத்தீங்களா? ஆடு செல்லம் ஆடு உண்மையாவா? நம்பலாமா? குட் பாயா. எங்க போயிட்டு வாரீங்க?
இதை பண்ணிட்டு வரேன்
இல்லையா? ஓகே, வீடியோ முடிச்சிட்டு கொஞ்சம் என்ன இருக்கு? ஏய் அம்மா பார்த்து சிரிச்சீங்க, நல்லா இருக்கா?
அம்மம்மா பாரு, நல்லா இருக்கா?
இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பொன்னாங்கண்ணி கீரை வேற, இந்தியாவில் சம்பல், இந்தியாவில் மிளகா பொரியல். இது வந்து ரித்திக் குட்டிக்கு சோஸ். அம்மாக்கு ஒருக்கா குட் மார்னிங் சொல்லுங்க Rithik. Very good, good boy. ஒம்பிட்டீங்களா? ஆ இது என்ன ரித்திக்? சோறு. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் தேங்காய் திருவிக்க ஆள் வரையில. நான் எல்லாம் சமைச்சு முடிஞ்ச நாள் வந்து இது தேங்காய், அம்மா தேங்காய் இருந்துச்சு. இது சம்பலை, இது ரித்திக் குட்டிக்கு சரியான விருப்பம். இதை மட்டும்தான் அவர் சாப்பிடுவேன். ஓகே தங்கம் தங்கம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் மார்னிங்கே சாய்பாபாவுக்கு பூசையெல்லாம் முடித்து அவருக்கு படைச்சிட்டு. ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to PKR family. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வியாழக்கிழமை. இன்றைக்கு வியாழக்கிழமை இன்றைக்கு சாய்பாபாவுக்கு பூசையெல்லாம் செய்து முடிஞ்சு இப்போ என்ன செய்ய போறேன்னா சமைக்க வலிக்கிட போகிறேன். சமைக்க வலிக்கிறதுக்கு தான் எங்களம்மா இன்றைக்கு வந்து நிற்கிறா. சரியாக ரெண்டு கிழமைக்கு போகிறா, இன்றைக்கு வந்து நிற்கிறா. என்ன செய்ய போகிறோன்னு சொன்னால் இன்றைக்கு விரதம் பண்ணுறபடியாக இன்றைக்கு மரக்கறி எல்லாம் சமைச்சு கொடுக்க போகிறோம். சரியாம்மா? ஆ சாப்பிட்டு பாருங்க இன்றைக்காவது. ஓகே, இப்போ என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் இன்றைய நாள் என்ன மாதிரி போக போகிறேன்னு சொல்லி உங்களுக்கு வீடியோக்குள்ளே காட்ட போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் மார்னிங்கே சாய்பாபாவுக்கு பூசையெல்லாம் முடித்து அவருக்கு படைச்சிட்டு ஓகே விளக்கெல்லாம் கொளுத்திட்டு இருக்கேன். இப்போ என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் சமையலை தொடங்க போகிறேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் முதலே சோறு காய்ச்சிட்டேன். ரைஸ் குக்கரில் தான்.
ஓகே, இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் பாருங்க, வந்து இன்றைக்கி என்ன சாப்பாடு சமையல் செய்ய போகிறோம்னு சொன்னால், இந்த தேங்காய் திருவி வச்சுருக்காம்மா. இது வந்து கத்திரிக்காய் பொரிச்சு குழம்பு, இந்த கீரை வர, மற்றது வந்து வெங்காயம் பச்சை மிளகாலாம் வெட்டி வச்சுருக்கோம். மற்றது வந்து இப்போ பருப்பு வெள்ளைக்கறி வைக்கணும். ஓகே, இவ்வளோ தான் இந்தியா மரக்கறி வைக்க போகிறோம். அதுக்கு பிறகு அப்பளம் மிளகாலாம் பொரிப்போம். சரி, இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னா சமையலை தொடங்க போகிறேன். வாங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பருப்பு வெள்ளைக்கறி வந்து அடுப்பில் வச்சுட்டேன். முதலாவது வந்து நான் பருப்பு கறி தான் வைக்க போகிறேன். அதோட முடிஞ்சது. ரித்திக் இன்னைக்கு ஃபுல்லாக கதைக்கவே விடுறாரு இல்லை. ஏ ஒம்பிட்டாண்டாவன் சிரிச்சு கொண்டே ஒம்புவாண்டா அப்புச்சி. வரமாங்களே. இங்க பாருங்க, இங்க பாருங்க. அடி திருப்பி படுத்துட்டாண்டா அம்மாட தங்க. அடி நித்திரையிலேயே சிரிப்பு நடக்குது. ரித்திக்குட்டி குட் மார்னிங், குட் மார்னிங். அம்மாக்கு ஒருக்கா குட் மார்னிங் சொல்லுங்க Rithik. Very good, good boy. ஒம்பிட்டீங்களா? ஆ சு என்ன புள்ள மூழ்கி மார்னிங்லேனையா கூச்சிட்டு நித்தா கொண்டு திருப்பி ஒழும்பிட்டான். தங்கம் தங்கம் அம்மாவோட தங்க பல போறானே. டேய் தங்க
ஆறாவது கட்டி பிடிச்சிருக்கிறது. டேய் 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 டேய், அம்மம்மாட ரிதிக்கையா எங்க எங்கடா? அம்மம்மாக்கு ஒரு அவ்வா தாங்க.
ஒம்புவோமா ஒம்புவோமா அம்மா ஆமா இங்க வரல ஒம்புவோமா?
அம்மம்மாக்கு ஒரு அவ்வா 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 அவ்வா.
ஆ
அம்மம்மாக்கு ஒரு அவ்வா தாங்க.
சு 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 குட் பாய் குட் பாய்.
அம்மம்மாக்கு ஒரு அவ்வா அவ்வா அவ்வா.
அந்த சரி புலவு கூட்டிட்டு. Come on come on come on come on come on. ஓ ஒம்புறாண்டா அம்மாவோட தங்கம். இப்போ ஒழுங்குனா சமைக்க விட மாட்டான்டா அம்மாவை. அம்மாவை சமைக்க விட மாட்டான்டா அவன். அம்மாவை சமைக்க விட மாட்டான்டா. அம்மாவை சமைக்க விட மாட்டானா.
ஹாய் சொல்லி விடுங்க. அவங்க ஹாய் சொல்லி விடுங்க. ஹாய்.
ஹாய், என்னையா செய்து நீங்கள்?
எப்பவுமே இந்த பிள்ளை நித்திரையால ஒழும்பேக்கு சிரிச்சு கொண்டு தான் அழுவான். ஏன்னா ஐயா இந்த பாருங்க, இப்ப சிரிக்க போறான், சிரிக்க போறான்.
எங்க பாப்பா எங்க பாப்பா சிரிக்கிறாரா பாப்பா?
ஆ என்ன இருக்கா, சிரிக்க போறானா? சிரிக்க போறான், சிரிக்க போறான், சிரிக்க முழு போயிட்டாரு முழு. ஓகே ஓகே, இப்போ என்னன்னு சொன்னால் உங்களுக்கு இதில் சமைக்கிற வீடியோ காட்டையெல்லாம் போயிட்டு, ஏன்னு சொன்னால் ரித்தி குழம்பினபடியாக உங்களுக்கு சமைக்கிற வீடியோ காட்டையெல்லாம் போயிட்டு. இந்த இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கத்தரிக்காய் நான் பொரிச்சு கொண்டிருக்கேன். ஓகே, ரித்திக் விடுறா இல்லை வீடியோ இருக்கேன், அதால் நான் உங்களுக்கு சமைச்ச முடிய காட்டுறேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு பேரும் வாழையில வெட்டிட்டு வாரணும். அவன் பிச்சுட்டு வாரம்மா. ஐயா எங்க போயிட்டு வாரீங்க? ஓ குட் பாயா, எங்க போயிட்டு வாரீங்க?
இதை பண்ணிட்டு வரேன் சொல்லு.
இல்லையா?
ஆ என்னதுக்கு கேட்க சாமிக்கா சாமி
சாப்பிடுவோமா? ஆ பாப்பா என்ன அச்சா இல்லடா. ஆ ஓகே ஓகே, இங்க வாங்க இங்க வாங்க.
இங்கே கொண்டு வாங்க.
இப்ப அங்க போறேன், இங்க வாங்க வாங்க. சாமிக்கு இப்ப இல்ல, வாங்க அம்மா சமைச்சிட்டு வைப்போம். இங்க பாத்தீங்கன்னு சொன்னா நான் தேங்காய் திருவிக்க ஆள் வேற இல்லை. நான் எல்லாம் சமைச்சு முடிஞ்ச நாள் வந்து தேங்காய் அம்மா தேங்காய் இருந்துச்சு, தேங்காய் கட்டி சாப்பிட்றேன். வெடி தரட்டாமா? ஆ வேணுமா? ஆ இந்தாங்க. Thank you சொல்லல.
Thank you.
Ah welcome, சாப்பிடுங்க. சு நல்லா இருக்கா? ஆ சாப்பிடுவோம்மா சோச்சி? சோச்சி வாங்க சாப்பிடுவோம், நடங்க. அம்மா வாழையில வெட்டிட்டு வந்து இப்போ கழுவி கொண்டு இருக்கிறா, வெட்டி நாங்கள் சாப்பிட ரெடி ஆகும். ஓகே
ஆ சொல்லுங்க, அம்மா கூப்பிடுங்க. அங்கே வாங்கோன்னு சொல்லுங்க. அம்மா வாங்கோ, சாப்பிட வாங்கோ அம்மா.
அம்மா வாங்க மதிக்கலாம்.
அம்மா சாப்பிட போ
என்னய்யா சாப்பிட வரட்டா?
சாப் ம் சாப்பாடை போடுங்க பிள்ளைக்கு.
ஓ ஓகே, நான் இப்போ ரித்தி குட்டிக்கு முதல் சாப்பாடு அம்மாவுக்கும் போடுறேன். அப்படியே முதல் நீங்கள் சாப்பாடை பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மா காட்டுங்க.
ஓ சரி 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 போடு.
இங்கே பாருங்க, குத்தரிசி சோறு, இங்கால கத்தரிக்காய் குழம்பு, இங்கால பருப்பு வெள்ளைக்கறி, இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் பொன்னாங்கண்ணி கீரை வேற, இங்கால சம்பல், இங்கால மிளகா பொரியல். இது வந்து ரித்தி குட்டிக்கு சோஸ்.
ம்
ஓகே, இப்போ நான் என்ன செய்ய போறேன்னா ரித்தி குட்டிக்கு சாப்பாடு போட போகிறேன்.
ரித்தி குட்டி வடிவா சாப்பாடு கொட்டிடுங்கோ.
வடிவா இருங்க, சப்பாத்தி கட்டிடுங்க, இங்கே நேரம் இருங்க.
ஆ வடியா இருங்க.
ஓகே, அம்மாக்கு அதில் போட்டா?
ஓ
ஓகே, இப்போ நான் எனக்கு பிறகு போடுறோம். இப்போ நான் அம்மாவுக்கு போட போகிறேன்.
இல்லை நீங்கள் போடுங்க முதல் உங்களுக்கு.
ஓகே, இது என்ன ரித்தி? சோஜி.
இப்போ கறி போடுறேன்.
அம்மா
ஆமாம்மாக்கு இது.
அம்மா
ஓ ஓகே. இப்போ அடுத்தது வந்து கீரை. இது என்ன ரித்திக்?
கி கி
ஆ கீரை. என்ன கீரை?
ஒன்று
பொன்னாங்கண்ணி.
மூணு
பொன்னாங்கண்ணி கீரை. ஓகே, ஓகே. இது என்ன ரித்திக்?
போஜோ
இது இது என்ன கறி?
பலா வலுப்பு
பருப்பு. பருப்பு. ஓகே. அடுத்தது வந்து இது என்ன கறி?
உடுப்ப
கத்தரிக்காய்.
தக்காளி
ஓகே. ரித்திக்குட்டி நான் கொஞ்சமாக வைப்பேன், ஏன்னா உரைப்பு சாப்பிடுவேன். ஓகே.
கொஞ்சம் கொஞ்சம்
அப்படியே அங்கால மிளகாய். இது அம்மம்மாக்கு. ரித்திக்குட்டிக்கு சக்காளி சோஸ். இது ரித்தி குட்டிக்கு என்ன இது ரித்திக்? சோஸ். ஓகே. மற்றது இன்னொரு ஐட்டம் ஒன்று இருக்கு. இது சம்பலை. இது ரித்தி குட்டிக்கு சரியான விருப்பம். இதை மட்டும்தான் அவர் சாப்பிடுவேன். ஓகே. அம்மாவுக்கு வேணுமா?
கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்.
ஓகே, இது அம்மாவுக்கு. இப்போ என்ன செய்ய போறாங்கன்னா எங்களோட அம்மா சாப்பிட போறா. அம்மாக்காண்டி தான் என்ன செய்யறா? அம்மா இப்போ வந்து சாப்பிட்றா. வாங்கம்மா. ஓகே, சாப்பிடுங்க ரெண்டு பேரும். பாருங்க.
சூப்பர் சூப்பர்.
என்ன உப்பு அதெல்லாம் காணுமா?
எல்லாம் காணும்.
ஆ
பசி தானே, பசிக்கு எல்லாம் நல்லா இருக்கு.
அப்போ நான் பசிக்கு எல்லாம் நல்லா இருக்குறீங்க. இல்லை சும்மா சாப்பிட்டா நல்லா.
இல்லை, உப்பெல்லாம் காணும், உப்பெல்லாம் உண்மையாக காணும்.
ஆ ரித்திக்குட்டி எப்படி இருக்குய்யா?
ம்
சூப்பர்.
உண்மையாவா?
அம்மா பார்க்குறோங்க
உண்மையாவா?
நல்லா இருக்கணும் ஐயா.
சாப்பிடுங்க. ஆ நீங்கள் சாப்பிடுங்க. சாப்பிட்டு காட்டுங்க அம்மாக்கு.
அதுக்கு சாப்பிட்டு பாருங்க அம்மா.
ஆ சாப்பிட்டு காட்டுங்கக்கா.
Super super
ஆ good பாய். சூப்பரா.
சூப்பர் ஐயா.
அந்த இருக்கு சம்பல்.
ஓ சாப்பிடு.
சம்பல் அங்கேயா பார்த்தீங்களால?
இந்த சாப்பிடு, இந்த சாப்பிடு.
அந்த இருக்கு சம்பல். சாப்பிடுங்க.
ஓகே.
உரைக்கும் ஆனால் சாப்பிடுவேன். சாப்பிடுங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மாதிரி சமையலும் முடிஞ்சுது. அம்மா சாப்பிட்றா, ரித்திக்கும் சாப்பிட்றீங்கன்னா அதே மாதிரி நானும் சாப்பிட போகிறேன். ஓகே, என்ன ரித்திக்? ஏய் இப்போ அம்மா பார்த்து சிரிச்சிங்க.
அம்மம்மா பாரு,
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கா? நல்லா
உண்மையாவா? உண்மையாவா? ஆ உண்மையா. நம்பலாமா? ஆ சரி, சாப்பிடுங்க. ஓகே, இப்போ என்ன செய்யணும்? ரெண்டு பேரும் சாப்பிடணும். அதே மாதிரி நானும் சாப்பிட்டுட்டு உங்களுக்கு தொடருவோம். ஓகே ரித்திக், ஓகே. ம்
சாரி.
ஓய்,
இப்போ நான் ரெண்டாம் தரம் சாப்பிடுவேன்.
ம் நல்லா இருக்கும்.
சரி, கறியெல்லாம் நல்ல டேஸ்ட்டாக இருக்குது.
அடியா வேலை பசி இல்லையா? ம் அதெல்லாம் சாப்பிட்றீங்க.
ஒரு பதினஞ்சு பேருக்கு சமைச்சு போடலாம்டா, எனக்கு கொடுக்கலாம்ன்ற ஒரு
ஊட்டி ஊட்டிமா
ம் உங்களை கதைக்க
ஆ
ஊட்டி
விட மாட்டேன்.
ஆ
ஊட்டிமா
இன்னும் ஊற்றிட்டீங்களா? ஓகே, என்ன வேணும் உங்களுக்கு இப்போ?
விரத சாப்பாடு ஒரு பதினஞ்சு பேருக்கு சாப்பாடு கொடுத்தீங்கன்னா சரியாப்பா சாப்பிடலாம்.
ஊட்டி.
நான் கொடுப்போம்.
கொடுங்க
அம்மா
ஓய்,
சாப்பிடுங்க. அடுத்த அடுத்த
தண்ணி ஊட்டி.
தண்ணி ஊற்றியா?
ஆ
தண்ணி குடிச்சிட்டிங்களா? வாங்க, வாய் கழுவிட்டு வந்து தோலை ஊற்றி தரேன் வாங்க.
கைமா
கையா கை கழுவோமா? ஆ வாங்க.
சரி, அடுத்த வியாழன் நான் கூட்டிக் கொண்டு வரட்டேன் சாப்பிட. இல்லாட்டி எங்கட விட வந்து நீ சமைச்சு சாப்பாடு கொடுங்க.
அதுக்கு என்ன, நான் வந்து சமைச்சு சாப்பாடு கொடுக்குறேன் அடுத்த வியாழன்.
ஓ கொடுங்க, நல்ல புண்ணியம். வேறு இதில் நானும் நீங்களும் தம்பியும் தானே சாப்பிடுவோம்.
ஆ
அப்போ நீங்கள் அங்கே வந்தீங்கன்னா எல்லாரும் சாப்பிடலாம்.
ஓகே
வீட்டை வந்து சமைப்பேன் வேணாம்.
சரி, சமைச்சு தரேண்ணே. போருங்க, வரேன் வரேன், வாயை கழுவிட்டு வரேன். ஓத்தே, என்னய்யா இருமுறாவா? ஐயோ, அவட்ட பாசம். ஓகே, இப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே நான் சாப்பிட்டு வந்துருக்கேன். சாப்பிட முடியுது. அம்மாச்சி, ஐயோ, இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் சாப்பிடவே விடுறா இல்லை. விடுங்க ரித்திக். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியான் வியாழக்கிழமை வந்து இந்தியான் வியாழக்கிழமை வந்து இப்படியே முடிஞ்சது. இப்போதான் அவருடைய செல்லம் பாசம். ஆடு செல்லம் ஆடு தான்.
அம்மா
உண்மையாவா? நம்பலாமா? நம்பல். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ரித்திக் இன்றைக்கு ஃபுல்லாக கதைக்கவே விடுறாரு இல்லை. ஓகே, இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியா வியாழக்கிழமை சமையலோட முடிஞ்சது. அதோட ரித்திக் எப்படி இருந்தது சோஜி?
சூப்பர்.
சூப்பரா? ஆ ரித்திக் இன்றைக்கு வாழையில சாப்பிட்டு, அதே போல் இன்றைக்கு எங்கள் அம்மா வந்திருந்த வந்திருந்தவா அவாவும் சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு சொன்னவா. இந்தியான் ஓகே, பாசத்தை பாருங்க. ஓகே, வீடியோ முடிச்சுட்டு கொஞ்சம் ம் இன்னொரு விஷயம் சொல்லணும். ரித்திக் வந்து இன்றைக்கு சமைக்கவே முடியலை, அதால உங்களுக்கு சமையல் வீடியோ வந்து காட்டிலாம் போயிட்டு. அரே குத்தம் யானுக்குள்ள அப்படி வர வர மோசம்.
குட்.
நோ. ஓகே, இப்போ இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள போறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம பிகேஆர் ஃபேமிலிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கிறாங்க.
ஆ.
PKR family, bye.